அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது வலையொலியில் நேர்காணல் தர வந்திருக்கும் நபர் நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழ் முன்னணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் திரு பாபு அவர்கள் தான் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம். அண்ணா
வணக்கம்பா.
அண்ணா உங்களை வரவேற்றாச்சு. முதல் கேள்வி என்னன்னா, உங்களுக்கும் திரு savukku Shankar அவர்களுக்கும் உங்க கட்சிக்கும் அவருக்கு என்னதான் பிரச்சனை?
அவரு வந்து பச்சோந்திப்பா. அவரு சவுக்கு சங்கர்ன்றவர் ஒரு பச்சோந்தி. எந்த பக்கம் வந்து காசு கொடுக்குறாங்களோ, பசங்க எங்க இருக்கோ அந்த பக்கம் ஓட்டுவாரு. அவருக்கு பொழப்பு வந்து அதுதான். ஒருத்தவங்களை பத்தி பேசினா இப்ப சீமானை பத்தி தான் பேச முடியும். அவரை தான் வந்து காவாலி ஊத்தி வீட்டுல அவர் எல்லாம் பண்ணியும் வந்து அவர் அடங்க மாட்டேன்றாரு. அதுக்கு அண்ணன் தான் குரல் கொடுத்தாரு. இப்ப அவரை மிரட்டி வச்சதுனால சீமானை பத்தி பேசணும் அவருக்கு. அதனால அல்ற சில்லறைங்கெல்லாம் வச்சுட்டு சீமானை பத்தி பேசுறாங்கப்பா. வேற என்ன?
ஏன் அவரை பத்தி நம்ம கேட்கறோம்னா, இப்ப மத்த கட்சி எல்லா கட்சியில இருந்தும் ஆளுங்க வெளியே போறாங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு நேர்காணல் எடுக்க மாட்டாரு அவர் சவுக்கு மீடியா அந்த சேனல்ல வந்து. ஆனா உங்க கட்சியிலிருந்து போன ஜெகதீஸ்வர் பாண்டியன் அவர்களை மட்டும் ஒரு தடவை எடுத்தா நம்ம சாதாரணமா எடுத்துக்கலாம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட மூணு தடவை கிட்ட அவரை கூப்பிட்டு வச்சு தனியா அவர் வந்து பேசி அந்த seeman அவர்களை மட்டுமே டார்கெட் பண்ணி பேசுறாரு. அதுக்கு ஏத்த மாதிரியும் உங்க கட்சியிலிருந்து வெளியே போனவரும் அவரும் ஒரு அந்த அடிப்படை ஒரு நாகரிகம் இல்லாம தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காரு. ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதெல்லாம் உண்மையா?
அவரு மேலே பல குற்றச்சாட்டு இருக்கு ஜெகதீச பாண்டிய மேல. சீமானுடைய கார் சர்வீஸ்க்கு விட்டா அந்த கருவி சர்வீஸ்ல அந்த உதிரி பாகத்திலேயே கமிஷன் வச்சான் அவன் ஜெகதீச பாண்டியனுக்கு. அவனுக்கு நான் பல தடவை பதில் கொடுத்துருக்கேன். ஐயா நீங்க வந்து சீமானை பத்தி பேசாதீங்க, நீங்க போன இடத்துல உங்க வேலையை மட்டும் பாருங்க அப்படின்ட்டு. மீண்டும் மீண்டும் ஏன்னா இப்ப வந்து சீமானை பத்தி எதிர்த்து பே பேசுறதுக்கு இப்ப இப்ப ஒரு பழி சொல்றோம்னா இப்ப வந்து வேற யாரும் கிடையாது. கட்சி விட்டு போனவங்களா பல பேர் பல வருஷத்துக்கு முன்னாடி போனவங்க இருக்காங்க. புதுசா போனவர் இவர் வண்டி தான். இவர் போனதுனால இப்ப அங்க அவருக்கு ஏதாவது பொறுப்போ பெரிய ஏதாவது சீட்டு கீட்டு கேட்டிருப்பாரு. அது அதை பத்தி பேசுறதுக்கு ஒரு இது இல்லை. ஆனா முழுக்க முழுக்க இப்ப இந்த ஆள் போய் ஒரு வருஷம் இருக்குமா கட்சி விட்டு போய், நம்ம கட்சி வளர்ந்துட்டு தான் இருக்கு. இந்த ஆள் இருந்து இன்னும் ஒன்றும் பிரயோஜனம் எல்லாம் கிடையாது. ஜெகதீச பாண்டியெல்லாம் இருந்து ஒரு பிரயோஜனம் எல்லாம் கிடையாது. அவனுக்குன்ட்டு எதுவுமே கிடையாது. அவன் கட்சி பல பல இடத்துல கேட்டு பாருங்க. ஜெகதீச பாண்டியன் சொல்லி மட்டும் நீங்க கேட்டீங்கன்னா பல இடத்துல அவன் கட்சியை கெடுத்தவன் தான் அவனுக்கு பேர் இருக்கு. புரியுதுங்களா? அவனுக்கு அதுதான் பேரு, கட்சியை கெடுத்தவன் தான். நான் பல வீடியோல ஏற்கனவே ஒரு வீடியோல பேசியிருக்கேன். அவன் கட்சியை கெடுத்தவன், பெரம்பூர்ன்ற தொகுதியை கெடுத்தவன் அவன்.
அவர் வைக்கிற முக்கியமான, நீங்க அவர் மேல நிறைய குற்றச்சாட்டு சொன்னீங்க. இப்போ ரெண்டு நாள் முன்னாடி சவுக்கு சங்கர்ல அந்த சேனல்ல அவர் கொடுக்கும்போது முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு வச்சார். என்னன்னா, நீங்க யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சீங்களோ, அதிமுகவும் காங்கிரஸ் எதிர்த்து ஆரம்பிச்சீங்க, அவங்க கூட நீங்க போய் கை கொடுத்துட்டு இப்ப வந்து அவங்க சும்மா இருக்கிறதுக்குள்ள இந்த கரூர் விஷயத்துல வந்து அவங்களே சும்மா இருக்கும்போது நீங்க எதுக்கு இது பண்ணி அவங்க கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணி பேசி விஜய் எதிர்க்கிறீங்கிற மாதிரி கேக்குறது. அப்ப நீங்களும் அவங்களும் ஒன்னா, நீங்களும் திமுக?
நாங்க திமுக எப்படி ஒண்ணாவும்? நாங்க திமுக அவனுங்க திமுக வந்தா ஒண்ணு. ஏன்னா வந்து அவங்க வந்து ஐயா வேல்முருகன் இருக்காருல்ல, அவரு ஒத்த சீட்டுக்கு அவசரம் திமுக கூட வேலை போனவர் அவரு. நாங்க தமிழ் தேசியவாதி, தமிழ் இனத்துக்காண்டியும் தமிழருக்காண்டியும் குரல் கொடுக்குறவங்க. உனக்கு இங்க இருக்க முடியலன்னு சொல்லிட்டு நீ அங்க போயிட்ட, உனக்கு பணம் வேணும், இங்க வந்து பணம் கிடைக்கலன்னு நீ அங்க போயிட்ட. நீ சீமானை பத்தி பேசுறதுக்கு ஒரு நியாயமான விஷயமா இருந்தா நியாயமான விஷயத்துக்கு நாங்க குரல் கொடுப்போம். சீமானோட நாங்க இல்ல, சீமான் குரல் கொடுப்பாரு. ஆஹ் கரூர் சம்பவத்துக்கும் இது இருக்குன்னா அண்ணன் பேசுறோம்னா அது நியாயமா விஷயம் இருக்கு, பேசுறாப்புல. அதுக்கு நாங்க யார் கூட பேசினாலும் இது ஆயிடுவாங்களா?
இதுக்கான பதில சொல்லிட்டீங்க. இப்ப திரு சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து நிறைய உங்க மேல நிறைய குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காரு. அவரை வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு தடவை கைது பண்ணி திமுக திமுக அரசாங்கம் உள்ள வைக்கும் போதும் ஒரு ஒருத்தரையும் முதல் அறிக்கை வந்து உங்க கட்சி சார்பாக தான் வரும், ஆஹ் உங்க கட்சி தலைவர் seeman அவர்கள் சார்பாக தான் வரும். அவரை நேர்ல போய் பார்த்த பார்த்தவருக்கார் அவர் வீட்டுக்கு போயிட்டு seeman, அதான் seeman வீட்டுக்கு வந்து savukku Shankar நேர்ல வந்து பார்த்திருக்காரு. savukku Shankar அவர் வீட்டுல வீட்டுல சாக்கடை கொட்டி பிரச்சனை பண்ணாம முதல் அறிக்கை இவர் தான் விட்டாரு. விட்டுட்டு அவங்க என் தாய் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாரு. நீங்க வந்து இவ்வளவு வந்து அவரு சப்போர்ட் பண்றீங்க, இது பண்றீங்க, ஆனா அவர் வந்து உங்களை கொஞ்சம் கூட விஷ இதுவும் இல்லாம எல் எந்த விஷயம் நீங்க பண்ணாலும் எதிர்த்து தொடர்ந்து பேசிட்டே இருக்காரு. இதை ஏன் நான் கேக்குறேன்னா, இது அவரா பேசுறாரா இல்ல பின்னாடி இருந்து யாராச்சும் அவரா பேச சொல்லி பணம் கொடுக்குறாங்களா?
ஐயா பின்னாடி இருந்தெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் பணம் கொடுக்கல. அவர் இதுக்கு மேல நம்ம கட்சியை பத்தி இந்த கட்சியை பத்தியும் நம்மளை பத்தியும் வசதி பேசினா அவருக்கு தான் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும்னு சொல்லிட்டு ஐயா வந்து இப்போ மாத்தி மாத்தி பேசுறாப்புல. அவரு இதுக்கு முன்னாடி எல்லாரையும் தூக்கி வச்சு பேசுறவங்களையும் இறக்கி பேசுவாரு, இறக்கி வச்சுன்னு தூக்கி வச்சு பேசுவாரு. நாளைக்கு நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு சீமானை பத்தி தான் பேசுவார் அவர் வாயால. இப்போ சீமானை பத்தி திட்டுற மனுஷன் நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு seeman அண்ணனை பத்தி தான் அவர் சேனல்ல முழுசா பேசுவாரு. அவர் ஒரு பச்சந்தி மாதிரி பேசுவாரு. ஏன்னா அவருடைய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குப்பா.
அதே மாதிரி இருபத்தாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் கட்சி இருக்காதுன்னு சொல்றாரு அவரு.
இருபத்தாறு இத மாதிரி சொன்னவங்க எல்லாம் கட்சியில இல்லையே. இந்த மாதிரி சொன்னவங்க பல பேர் இருக்காங்களே. ஆஹ் யாரு, நம்ம அண்ணாமலை கூட தான் சொன்னாரு, ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியே என்ற ஒரு கட்சியே இருக்காதுனாரு. அவரே அந்த பொறுப்புல இல்ல. இவர் யாருப்பா? savukku Shankar தானே, பார்த்துப்போம்.
அப்ப ஆனா உங்களுக்கும் திமுக எந்த ஒரு மறைமுக தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
எங்களுக்கும் திமுக என்ன மதம் தொடர்பு இருக்கு? எங்களுக்கு அண்ணன் கிட்ட பல பேர் வந்து பணத்தை கொடுத்து எங்களோட சேர்ந்துருங்க, எங்களோட சேர்ந்துருங்க, எங்களோட சேர்ந்துருங்க. நாங்க என்ன பணத்துக்கு வேலை போறோம்? நாங்க அப்படி போயிருந்தோம்னா எப்பயோ போயிருந்திருப்போம்பா. ரெண்டாயிரத்தி இடைத்தேர்தல் வர வெளியும் போயிருப்போம். ரெண்டாயிரத்தி பத்தி ஆரம்பிச்ச உடனே அப்பயே போயிருப்போம்ல.
கரூர் விஷயம் பத்தி எல்லாருக்குமே தெரியும், அது எவ்வளவு பெரிய பூதாகரமான பிரச்சனை ஆச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். இன்னை வரைக்குமே அவர் வந்து அங்க போய் கரூர் போய் பார்க்கல. கேட்டா ஏகப்பட்ட ஒரு ரீசன் சொல்றாரு. இப்ப என்னன்னா, பாதிக்கப்பட்டவங்கள பாதி பேரை பேருந்துல ஏற்றி இவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. இப்ப கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு காலையில அவங்க வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? இதை சொல்லும் போது எனக்கே கொஞ்சம் கோபமும் வருது, வருது, நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
ஐயா இவரு இவரு இப்போ இப்போ ஒரு மாநகராட்சியில வந்து பணியாளர்கள் காண்டி இது பண்ணாங்க, போராட்டம் பண்ணாங்க தெரியுமா? இங்க இருக்கிற இடத்துக்கே அவரால் போக முடியாது.
ஆமா,
இங்க இருக்கிற சென்னையில ரிப்பன் பில்டிங் நடந்த நிகழ்ச்சிக்கு அவரால் போக முடியாத. விஜய் தாவேக்காவுடைய தலைவர் விஜய் இருக்காருல்ல, அவரால் அந்த இடத்துக்கே போக முடியாது. இங்க இருந்து கரூருக்கு எப்படி போவாரு? இவர் போனனால தான் கரூர்ல சம்பவம் நடந்துச்சுன்றாங்க. சம்பவம் நடந்துச்சு. நடந்த இடத்துல போனா இவருக்கு பிரச்சனை வரும்னு தெரியும். இங்க பக்கத்துல வந்தாலே ஒரு நடிகர் வந்துட்டாருன்னு எல்லாரும் ஓடுவாங்க. அவர் கட்சி தலைவரா நினைக்காதீங்க. இன்னைக்கு நாளைக்கு நான் நாளைக்கு இந்த முத்தமிழ் நகருக்கு வந்து விஜய் வர்றாருன்னா நான் கூட தான் நின்று பார்க்க போவேன். ஏன்னா விஜய் படத்துல பார்த்திருக்கோம், அதனால நம்ம பா பார்க்க போகதான் செய்வோம்.
ரசிகர்.
நம்ம பார்க்குற கூட்டம்லாம் வந்து விஜயோடைய இடம் சொல்ல முடியாது, விஜயோட ஓட்டுன்னுலாம் சொல்ல முடியாது. யாராவது வாங்கலையா? ஆனா என் பிள்ளைங்க அடுத்த எலெக்ஷன்ல வந்து அவங்களுக்கு ஓட்டே போடாது. ஏன்னா வந்து ஒரு ரசிகர் விஜய் படத்துல பார்த்தா ஐயோ விஜய் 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 விஜய்னு சொல்ற ரசிகர். விஜய்ன்றது என்ன சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. விஜய்னா யாரு? ஒரு நடிகர், ஒரு திரைப்பட பிரபலம்.
ஒரு ஒரு திரை பிரபலம்.
இதே seeman ஒரு திரைப்பட பிரபலம் பிரபலமா இருந்தா ரெண்டாயிரத்தி பதினாறுலயே வந்திருப்பாரு. அவர் சின்ன ஒரு டைரக்டர் தானே, அசிஸ்டன்ட் டைரக்டர் டைரக்டரா தானே இருந்தாரு. அப்பயே அவர் வந்துட்டு இருப்பாரு, புரியுதுங்களா? அதனால இப்போ இவரு இவங்க சொல்ற ஒரு வார்த்தை சொல்றாங்கல்ல, விஜய் விஜய்ன்னு சொல்றாங்கல்ல, நாளைக்கே அவங்க பிஜேபியோட போய் சேர்ந்துட்டாங்க, ஓட்டு போடுறாங்க. ஓட்டு போடுற மனசுல வச்சிருக்கவங்க அனைவருடைய எண்ணத்துலயும் சொல்றேன், விஜய் பிஜேபியோட சேர்ந்தா நீங்க ஓட்டு போடுவீங்களா? உங்களால போட முடியாதுல்ல. அவரு இப்போ அவரோட சைக்கிள்லாம் என்ன இருக்கு? அவரோட வண்டியோட பிரச்சார வண்டியோட கலர் என்ன?
கிட்டத்தட்ட அதே இதுதான் இந்த காவி.
ஏடிஎம்கே உடைய வாகனம் எப்படி அதே தான். ஏடிஎம்கே பச்சை கலர், விஜயோடது ஆரஞ்சு கலர். எதுக்கு? எல்லாம் காப்பி காப்பி எல்லாம் டிராமா கம்பெனியோட வண்டி எல்லாம்.
நீங்க கூட்டணி பத்தி கூட்டணி பத்தி நான் ஒரு கேள்வி கேட்கணும், அதை நான் கடைசியா கேட்கறேன். அதுக்கு முன்னாடி இப்ப அந்த நம்ம கரூர் மேட்டை பத்தி பேசணும்.
ம்
இப்போ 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 நம்ம தெரிஞ்சவங்க ஒரு வீட்டுல இறந்துட்டாங்க. நான் போய் தான் அவங்க பார்த்து ஆறுதல் சொல்லி துக்கம் விசாரிக்கணும்.
ஆமா,
நான் வீட்டுல இருக்கேன், நீங்க டெட் பாடி தூக்கி என் வீட்டுக்கு வந்துருங்க. இங்க வந்துட்டு நீங்க வந்தா நான் இங்க ஆறுதல் சொல்றேன், நீங்க திருப்பி டெட் பாடி எதுவுமே எரிச்சிருங்க அப்படின்னு சொல்லலாம்.
அது எப்படிங்க என் ஏரியால அவங்க ஏரியாவுக்கு வந்துட்டு திரும்பினா கொண்டு போறதுக்கு சாதாரண நம்மளே வந்து போறதுனால இது கஷ்டமா இருக்குது. டெட் பாடியோட கொண்டு வந்து அவருடைய வேலையே அதானேங்க.
இல்ல
அவர் போக சொல்லுங்க, அவரால் தானே அவரால் தானே நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க, அவரால் தானே இறந்தாங்க.
இப்போ
அவர் நேரம் ஏன் ஓடி வந்தாரு அங்க இருந்து?
இல்ல அது எந்த மாதிரி இப்ப நம்மளுக்கு என்னன்னா எந்த மாதிரி மனநிலையும் தெரியல. ஒரு இப்ப ஒரு கல்யாண நிகழ்வு ஒரு நல்ல நிகழ்ச்சினா அது வேற, துக்க நிகழ்வுனா நம்ம தானே போய் அதை அங்க போய் பண்ணணும்.
இப்போ ஒரு தலைவனுடைய ஒரு தலைவனுடைய தகுதி, ஒரு தகுதி என்ன தெரியுமா?
அவர் எப்படிங்க வர எந்த விதத்துல
ஒரு கெட்ட நிகழ்வோ ஒரு நல்ல நிகழ்வோ அந்த இடத்துல போய் அவங்களுடைய ஆறுதலை சொல்லி மக்களோட மனசுல பிடிக்கிறவன் தான் தலைவர். அந்த இடத்துல முதல்ல இருக்கிறவர் எங்க அண்ணன் செந்தமிழ் seeman தான்.
இப்ப நீங்க தலைவர்னு சொல்லும் போது அப்ப விஜய் அவர் தலைவருங்கிற தகுதியில இருக்காருன்றீங்களா இல்லைன்றீங்க?
அவருக்கு அந்த தகுதி அவருக்கு இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியாது. கூட இருக்கிறவன் தான் ஜால்ரா தட்டிட்டு பாவம் அவர் பேரை கெடுத்துட்டு இருக்காங்க. முதல்ல கூட இருக்கவங்க எல்லாரையும் துரத்தி விட்டு அவர் கட்சியை ஒழுங்கா நடத்தினாருன்னா முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனித்து சீமான மாதிரி தனித்து நின்று ஒரு போட்டி காண்டாருன்னா நாங்க ஒத்துக்கிறோம், கூட்டணி இல்லாம முதல்ல.
இப்ப நீங்க கூட்டம் கூட்டம்.
அப்பதான் அவர் தலைவர் நாங்க ஒத்துக்கிறோம்.